3 நாட்களுக்கு கடுமையான கனமழையும் மிக தீவிரமான வெள்ளப்பெருக்கும் கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களில் காத்திருக்கு. ஏற்கனவே நமக்கு பல மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ஆரம்பமாக பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. படிப்படியாக இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையும், டெல்டா மாவட்டங்களில் அதீத கனமழையும் இரவு, நள்ளிரவு மற்றும் நாளைய தினங்களிலும் மிக அதிகமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் அதீத கனமழை வரும், எந்தெந்த மாவட்டத்தில் அதிக கனமழை எச்சரிக்கை இருக்கு, எங்கெல்லாம் கன முதல் மிக கனமழை வரும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து நீங்க பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இன்று மற்றும் நாளைய தினங்கள்ல மிக மிக அதிகமான மழை பொழிவுகள் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கும் விடுமுறைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் மறக்காம நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே இன்றைக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்ததை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய 2 தினங்களுக்கும் தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகள் அப்படிங்கிறது விடுமுறை தொடர்ந்து காணப்படும். கனமழையும் ஒரு பக்கம் மிக தீவிரமாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பெய்யணும்னு சொல்லி சில பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. அதாவது தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டுமே நமக்கு மழை மிக அதிகமாக நமக்கு பதிவாகக்கூடும். முதலாவதாக நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். அதீத கனமழை முதல்ல நம்ம பார்க்கலாம். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் போன்ற பகுதிகளில் 30 சென்டிமீட்டர் முதல் 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல 35, ஒரு சில பகுதிகளில் 38 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக பெய்வதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆகவே 30 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிவு அப்படிங்கிறதுனால, அதாவது குறுகிய நேரத்துல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது டெல்டா மாவட்டத்துல கண்டிப்பாக வரப்போகிறது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையானது மிக அதிகமாக கொட்டி தீர்க்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் பதிவாகி இன்றைக்கும் நாளைக்கும் மிக கடுமையான வெள்ளம் பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகளில் நிச்சயமாக வரப்போகிறது. ஆகவே முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏற்கனவே இதை பத்தி நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம், எந்தெந்த நாட்கள்ல மழை ரொம்ப அதிகமா இருக்கும்னு. இதோ தற்செயலா திடீர்னு நம்ம மழைன்னு நம்ம சொல்லவே இல்லை. ரொம்ப நாளா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப நாளா இந்த தேதியை நம்ம குறிச்சு வச்சு உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். பயங்கரமான மழை வரப்போகுது, தப்பிச்சிடுங்க அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதே போலவே நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது டெல்டா மாவட்டத்தில் ஆரம்பிச்சு அப்புறம் படிப்படியாக கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிக அதிகப்படியான மழையானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த 3 நாட்களுக்குள்ளேயே நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல மிக அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு, கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்கும் மிக அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும்.
முதற்கட்டமாக நமக்கு மழையானது டெல்டாவில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் படிப்படியாக வடக்கு திசை நோக்கி நகரும். வடக்கு திசை நோக்கி நகரும் பொழுது அது இன்னும் நமக்கு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை கடலோர மாவட்டங்களில் கூட எல்லா பகுதிகளுக்கும் எதிர்பார்க்க முடியும் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு. ஏன்னா மழை பொழிவுகளும் அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு மழையும் ரொம்ப அதிகமா வரப்போகுதுங்கிறதுனாலதான் நம்ம சொல்றோம் எதிர்பார்க்கலாம் பள்ளி மாணவர்கள். அதை தொடர்ந்து நிறைய பேர் விவசாயிகள் வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்துனீங்க, டெல்டா மாவட்டத்துல மழை ரொம்ப அதிகமா இருக்குமா அப்படின்னு. ஆமாங்க, கண்டிப்பா அதிகமா தான் இருக்கும். தாழ்வான பகுதிகள் மற்றும் பயிர் நிலங்கள்ல அதிகமான தண்ணீர் சூழ்ந்து காணப்பட போகுது. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. நிறைய பேர் வந்து ஃப்ளட்டுலாம் வருமான்னு கேட்குறீங்க. ஆமா, கண்டிப்பா ஃப்ளட்டு வரும். வெள்ளப்பெருக்கும் அதிகமாக டெல்டா மாவட்டத்துல பதிவாக வாய்ப்பு இருக்கு. சரி, சென்னையிலிருந்து புதுக்கோட்டையை தவிர மற்ற மாவட்டங்கள்ல மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சென்னை முதல் புதுக்கோட்டை வரைக்கும் பெரும்பாலும் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதி கனமழை முதல் அதீத கனமழையானது பதிவானாலும் உள் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? உள் மாவட்ட பகுதிகளில் குறிப்பா நமக்கு டெல்டா மாவட்டங்கள் கடலோரத்துல மழை தீவிரமாக ஆரம்பிச்ச உடனேயே உள் மாவட்டத்திலும் மழை பொழிய ஆரம்பிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களில் படிப்படியாக மழை பொழிவுகள், கனமழை கண்டிப்பா இருக்கு. உள் மாவட்டத்துலலாம் மழை வராதுங்க அப்படின்னு தான் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உள் மாவட்டத்துல மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். குறிப்பா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஆகவே எல்லா பகுதிகளுக்குமே உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு கனமழையானது அதிகரிக்க வாய்ப்பு எப்போ அப்படின்னா நாளை முதல் உள் மாவட்டத்துல மழை தீவிரம் அதிகரிக்கும். இன்று இரவு மற்றும் நாளைய தினங்கள்ல உள் மாவட்டத்துல கடும் கனமழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். அதனால கடலோரத்துல மட்டும்தான் மழை வரும் போல இருக்கு, நமக்கெல்லாம் மழை வராதுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. உள் மாவட்டத்திலும் ரொம்ப தீவிரமான மழை காத்திருக்கு. வேலூர் முதல் சேலம் வரை இருக்கக்கூடிய அனைத்து உள் மாவட்ட பகுதிகளுக்கும் ஒரு தொடர் கனமழையானது 2 நாட்களுக்கு அதிகமாக எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் தென் மாவட்ட பகுதிகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா புதுக்கோட்டை வரைக்கும் தான் மழை வருமா, ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அநேக இடங்கள்ல மழை தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அநேக பகுதிகளில் மழை வந்து ரொம்ப கடுமையாகவும் மிக அதிகமாகவும் எதிர்பார்க்கப்படுது. எந்தெந்த மாவட்டங்கள்ல நமக்கு மழை பெய்யாம இருந்துச்சோ எல்லா பகுதிகளுக்குமே நீங்க மழை எதிர்பாருங்க. இந்த சுற்று மழை தான் மிக மிக ஒரு முக்கியமான மழை பொழிவு. 2024ஆம் வருஷத்துல, அதாவது இந்த வருஷத்துல ஒரு மிக மிக ஒரு முக்கியமான மழை பொழிவு அப்படின்னா அது இதுதாங்க. ஏன்னா இந்த மழையில தான் நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல அதிக மழை வந்து கிடைக்க போகுது. அதுக்கடுத்து வரக்கூடிய மழையெல்லாம் எப்படி இருக்கும்? இதை விட அதிகமா இருக்குமானா கண்டிப்பா இல்லைங்க. இதை விட கொஞ்சம் குறைவான மழை தான். ஆனா இதுதான் ரொம்ப அதிகம். 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழை பெய்கிறது. இந்த வருஷத்துல மிக அதிகப்படியான மழை பொழிவாக பார்க்கப்படுது. அடுத்த சுற்று ஒரு மழை இருக்கு, அது தென் மாவட்டத்திற்கு நல்ல ஒரு தீவிர மழை கொடுக்கும். இப்ப எப்படி டெல்டா மாவட்டத்துல 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழை மிரட்டிக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி தென் மாவட்டத்திற்கும் அடுத்தடுத்த சுற்று மழை பொழிவுல தென் மாவட்டத்திற்கும் மழை மிரட்ட போகுது. கண்டிப்பா அதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம சொல்றோம். இந்த மழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் கனமழையாகவே இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த மழை பொறுத்த வரைக்கும் ஒரு கனமழையாகவே பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக எல்லா தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டத்திற்கும் மழை வரும். அதுல வந்து ஒவ்வொரு மாவட்டங்களும் மழை வித்தியாசம் இருக்கு. எல்லா மாவட்டங்களிலும் ஒரே மாதிரியே நமக்கு மழை வந்துட போறது இல்லை. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நமக்கு மழை வித்தியாசம் இருக்கும். அதுதான் நம்ம எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம மிக தெளிவா நம்ம பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க, குறிப்பா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் இருக்கிறவங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக இடைவெளி விட்டு கனமழையும் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். அநேக இடங்கள்ல பலத்த மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். எந்தெந்த மாவட்டத்துல சரிவர மழை பெய்யாம இருந்துச்சோ மேற்கு தொடர்ச்சியிலும் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் பதிவாக வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்கள்ல முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய வெள்ளப்பெருக்கு ரொம்ப அதிகமா வரும் அப்படிங்கிறதுனால முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க, முக்கியமா டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க, தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு சேஃப் ஆயிடுங்க. இன்னைக்கு மார்னிங் வரைக்கும் கொஞ்சமா மழை இருக்கும். இன்னைக்கு மதியத்துக்கு அப்புறம் படிப்படியாக கனமழை ரொம்ப தீவிரமா இருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. அதனால இந்த காலை நேரங்கள், அதுக்கப்புறம் பகல் நேரங்களை விட இரவு நள்ளிரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் ரெயின்ஃபால் வருமான்னு கேக்குறீங்க. காலை மற்றும் மதிய நேரங்கள் ஒரு பக்கம் கனமழை இருந்தாலுமே கூட இந்த இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால இரவு நள்ளிரவு நேரங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக வீட்டுக்குள்ளேயே சேஃபா இருங்க. தயவு செஞ்சு வெளியே வராதீங்க. ஏன்னா இன்னைக்கும் நாளைக்கும் மழை பொழிவுகள் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். உஷாராக இருந்துக்கோங்க நண்பர்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான vaanilai arikkai பெற்றுக்கொள்ளுங்க.